ஆனா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல திமுக கிட்ட தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு முழு விவரங்கள் வச்சிருக்கிறாங்க எப்படி பிரசாந்த் கிஷோர் இருக்கீங்களா கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய ஆலோசகர்கள் அவர் நடத்திய ஐ நிறுவனம் இருக்கிறது அது இந்தியாவில் ஆங்காங்கே பல மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அவர் ஆலோசனைப்படி யுக்திகளை பயன்படுத்தி தேர்தலை அணுகி அதை வெற்றி பெற்றுகின்றார்கள் அதே போலதான் தமிழ்நாட்டில் அவரை இவர்கள் தேர்வு செய்தார்கள் அவர் தலைமையில்தான் தேர்தல் நடந்தது அந்த ஐபேக் நிறுவனம் தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்துக்கும் போய் இந்த கிராமத்தில் இந்த தெருவில் இந்த வீட்டில் என்ன ஜாதி இருக்கிறாங்க இந்த ஜாதியில் எத்தனை பேர் திமுக அண்ணா திமுக எந்த கட்சியில் இருக்கிறாங்க படிச்சிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு அவங்க புள்ளி விவரம் வச்சிருக்கிறாங்க அந்த புள்ளி விவரம் நான் பார்த்து அப்போ திமுக அவங்க தேர்தலுக்காக ஜாதிவாதி கணக்கெடுப்பு நடத்தி தேர்தலுக்கு யாருக்கிட்ட எப்படி கொடுத்து பணம் கொடுத்தா இப்படி இல்ல இந்த கட்சிகளை எப்படி கொண்டு வரது எப்படி வாக்குகள் சேகரிக்கிறது அடுத்து ஜாதிவாதி கணக்கெடுப்பு திமுக நடத்துறாங்க ஆனா தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க ஏழை மக்கள் முன்னுக்கு வரக்கூடாது தாழ்ந்த சமுதாயங்கள் அடக்கப்பட்ட சமுதாயங்கள் முன்னுக்கு வரக்கூடாது அதுக்கு நடக்க மாட்டீங்க

அப்ப எல்லாமே நீ செய்யறது ஜாதி வச்சுட்டு அரசு செய்கிறீங்க ஆனால் அந்த ஜாதியை முன்னேற்றதற்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க